வணக்கம், இது உங்கள் Action4. உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மும்பை திமுக சார்பாக தாராவி கலைஞர் மாளிகையில் மாநில திமுக இளைஞரணி செயலாளர், தமிழ்நாட்டின் துணை முதல்வர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் 48வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. மும்பை திமுக பொறுப்புக்குழு தலைவர் மா சேசுராசு தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் மும்பை லெமோரியா அறக்கட்டளையின் நிறுவனர் மாண்புமிகு சு குமணராசன் அவர்கள் கழக கொடியேற்றி பள்ளி மாணவர்களுக்கு புத்தகப்பை வழங்கி சிறப்புரையாற்றினார். மும்பை திமுக பொறுப்புக்குழு உறுப்பினர் மாறன் ஆரியசங்கரன் வரவேற்புரையாற்றினார். கழக இலக்கிய அணி இணைச் செயலாளர் கவிஞர் ஈரோடு இறைவன் அவர்கள் எழுதிய தாய்ப்பயணம் திமுக இளைஞரணி வரலாறு பாகம் 1 மற்றும் 2 ஆகிய நூல்கள் வெளியிடப்பட்டது. பம்பாய் திருவள்ளுவர் மன்றம் மற்றும் மும்பை கலைஞர் தமிழ்ச்சங்கம் செயலாளரும் திமுக பொறுப்புக்குழு உறுப்பினருமாகிய ஜேம்ஸ் தேவதாசன் அவர்கள் வெளியிட தாய்ப்பயணம் நூலின் முதல் பாகத்தை கழக மூத்த தலைவர் ஆ பாலசுப்ரமணியன் பெற்றுக்கொண்டார். மும்பை திமுக பொறுப்புக்குழு உறுப்பினர் அன்பழகன் பொற்கோ அவர்கள் தாய்ப்பயணம் நூலின் இரண்டாவது பாகம் வெளியிட மும்பை மகிழ்ச்சி மகளிர் பேரவை அமைப்பை சார்ந்த திருமதி வளர்மதி கணேசன் அவர்கள் பெற்றுக்கொண்டார். இவ்விழாவில் மும்பை திராவிடர் கழக தலைவர் பே கணேசன், மராத்திய மாநில விசிக அமைப்பாளர் எஸ் சாலமன் ராஜா, மும்பை திமுக பொறுப்புக்குழு உறுப்பினர் க மு மாணிக்கம், மும்பை பகுத்தறிவாளர் கழக தலைவர் ஆ ரவிச்சந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். கழகத்தின் மூத்த உறுப்பினர் விழுப்புரம் அரசு ரா மதியழகன் பிறந்தநாள் கேக் வெட்டி அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கினார். இவ்விழாவில் திருவள்ளுவர் நற்பணி மன்ற தலைவர் நா ராதாகிருஷ்ணன், மனிதநேயம் அமைப்பாளர் சங்கர், திராவிட இதயம் அறக்கட்டளை தலைவர் மகேந்திரன் அண்ணாமலை, பொன் சுப்பிரமணியன், முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் எஸ் ஹரிராம் சே, மும்பை திராவிடர் கழக துணைத் தலைவர் இ அந்தோணி, சி பாண்டியன், அழகுராஜா, குப்பன், மதிசெல்வன், நாஞ்சிலின், தாசே குமார், அழகர் ராஜா, கொலாபா பகுதி செயலாளர் அப்துல் திவான் மைதீன், வக்கோலா பகுதி செயலாளர் சேலம் மா சீனிவாசன், ஜவேரி பசார் பகுதி செயலாளர் வே ரவிச்சந்திரன், கோலிவாடா பகுதி செயலாளர் பி ராமையா, திமுக முன்னாள் இளைஞரணி துணை அமைப்பாளர் பொய்சர் க மூர்த்தி, கே கே செல்வராஜ், தாராவி பகுதி திமுக மூத்த தலைவர் என் வி சண்முகராஜன், தே ஸ்டீபன், மா ராசன், கோவிந்தன், முனீஸ்வரன், வக்கோலா ஜே காளியப்பன், அன்பில் ரஞ்சன், கழக அலுவலக காப்பாளர் க ராசன் நன்றி கூறினார். மற்றும் தோழமை கட்சி நண்பர்கள், பொதுநல சேவகர்கள், சமூக ஆர்வலர்கள் போன்ற ஏராளமானோர் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது. தங்களின் வெளியீட்டிற்கு என்றும் நன்றியுடன் மா சேசுராசு, பொறுப்புக்குழு தலைவர், மும்பை திமுக.
நான் நிறைய பேச விரும்பல.
பல தற்குறிகளை ஒன்றுபடுத்தி ஒரு தற்குறி இன்றைக்கு அவருக்கு ஒரே அஜெண்டா இதுதான், உதயநிதி ஸ்டாலின் மேல உள்ள பொறாமை தான். உள்ளத்தில் உள்ள பொறாமையை வெளிப்படுத்துவதற்கு ஒரு கட்சியை ஆரம்பிச்சு இன்னைக்கு ஒரு அஜெண்டா கொடுத்து அவங்கள தமிழ்நாட்டில் எப்படியாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறது ஒன்றிய அரசு. அதனால திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து கழக பணிகளில் கண்ணும் கருத்துமாக இருந்து மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி அரியணையில் அமர வைக்க வேண்டும் என்ற வேண்டுகோள் விடுத்து நமது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Action4 News சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.